வணக்கம். அருள்முனைவர் I. S. Alphonse, Thembavani, பாயிரம், பாடலெண் 6. வண்தமிழ் இனிதின் கேட்ட மடக்கிளி கிளற்றும் புன்சொல் கொண்டுமிழ்ந்துரைப்ப நூலோர் குறையெனக் கேளார் கொல்லோ. உண்டமிழ்துமிழ்ந்தால் என்ன உலகொறுங்காழ்வாள் சொன்ன பண்டமிழ்துண்டு யான்புன் பாவொடு கக்கக் கேட்ப. வளமான தமிழ் சொல்லை இனிமையாக கேட்ட ஓர் இளங்கிளி தான் இயல்பாகச் சொல்லும் திருந்தாத சொல்லைக் கொண்டு உமிழ்ந்தாற்போல் அதனைச் சொல்ல, நூலில் வல்ல புலவர் அதனைக் குறையுடையது என்று கேளாதிருப்பாரோ? உலகமெல்லாம் ஒன்றாய் ஆள்பவளாகிய கன்னிமரியாள் தான் உண்ட அமிர்தத்தை உமிழ்ந்தாற்போல் சொன்ன பழைய கதையாகிய அமிர்தத்தை நானும் உண்டு என் திருந்தாத செய்யுளோடு கலந்து கக்க அப்புலவர் கேட்பர். நன்றி.